D D Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் வெண்படை வெண்புள்ளி நோயை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த விட்டிலிகோன்னு சொல்லக்கூடிய லூக்கோடர்மான்னு சொல்லக்கூடிய வெண்படை வெண்புள்ளி நோய் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. ஒரு ஐம்பது வருடம் நூறு வருடங்களுக்கு முன்பாக இந்த நோயினுடைய தீவிரம் வந்து அதிகமாக இல்லை. ஆனால் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு நோயாளியாவது இந்த பாதிப்பால் வந்து வரதை வந்து நம்ம பார்க்க முடியும். நிறைய காரணங்கள் இந்த வெண்படை வெண்புள்ளி நோய்க்கு நிறைய காரணங்கள் சொல்லலாம். உடை, நம்மளுடைய உடை கலாச்சாரம் ஒரு காரணமாக இருக்கலாம். உணவு கலாச்சாரம், நம்மளுடைய உணவு பழக்கம் ஒரு காரணமாக இருக்கலாம். கர்ம வினை அதனால் வர வருகிறது என்று சொல்லலாம். ஒவ்வாமையினால், பல்வேறு மருந்துகளுடைய ஒவ்வாமையினால் நமக்கு வருகிறது என்று சொல்லலாம். அதே போல் ஒரு சிலருக்கு காலில் மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வெண்படை வெண்புள்ளி நோய் இருக்கும். இந்த பாதணிகள் சொல்லக்கூடிய அந்த ஷூ போடுறது, செருப்பு போடுறது, இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குவாலிட்டி இல்லாத அந்த பாதணிகள் அணிகிறதுனால கூட உர அதாவது உராய்வு ஏற்பட்டு தோலில் வந்து உராய்வு ஏற்பட்டு அதன் காரணமாக அந்த வெண்படை வெண்புள்ளி நோய் வரலாம். அதே போல் பல்வேறு காரணங்கள், மன கவலை, மன உளைச்சல் இருந்தாலும் வரலாம். ஒரு சில நோய் நிலைகளை தொடர்ந்து ஒரு சில மருந்துகளால் கூட இந்த வெண்படை வெண்புள்ளி நோய் வர வந்து நம்ம பார்க்க முடியும். இப்போ ரொம்ப அதிகமாக இருக்கிறது. இதை வந்து எது எளிதில் வந்து குணப்படுத்த முடியும். மருத்துவர்கள் சொல்கிறது மெலானின் அப்படிங்கிற ஒரு சத்து குறைபாடு, தோலில் வந்து நிறத்தை கொடுக்கக்கூடிய அந்த மெலானின் வந்து குறைஞ்சு போகிறதுனால அந்த தோல் வந்து அந்த இடத்துல வெ வெண்மையாகிறது, வெளுத்து போகிறது, வெள்ளையாக இருக்கிறது. இதற்கு வந்து நிறைய சிகிச்சை எடுத்தாச்சு, குணப்படுத்தவே முடியல. ஆங்கில மருந்து நிறைய எடுத்துகிட்டு இருக்கிறேன், நான் பல ஆண்டுகளாக எடுக்கிறேன். ஒரு சின்ன இடத்துல ஒரு புள்ளி இருந்தது, இப்போ பார்த்தீங்கன்னா கை முழுவதும் வந்துருச்சு, காலில் வந்துருச்சு, உடம்பு முழுவதும் வந்துருச்சு. அதே போல் தலையில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இருக்கும், காதில் நிறைய பேருக்கு இருக்கும். அதே போல் மூக்கினுடைய அடிப்பகுதியில், அதே போல் பிறப்பு உறுப்பில் பின்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது போன்ற இடங்களில் அதிகமாக இருக்கிறத வந்து நம்ம பார்க்க முடியும். இதற்கு சிகிச்சை வந்து ஆரம்ப நிலையிலேயே நாம் எடுக்க வேண்டும். நாள்பட்ட நிலையில் எடுத்தோம்னா இது குணமாகறதுக்கு ரொம்ப வருஷம் ஆகும். நாள்பட்ட நோய்களுக்கு நம்ம சித்த மருத்துவத்தில் எளிய மருந்து தான் அரசு மருத்துவமனைகளையும் கொடுக்குறாங்க. பிற நம்ம சித்த மருந்து கடைகளையும் இந்த மருந்தை வந்து நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். இப்போ ஒரு சிலர் ஆங்கில மருந்து எடுத்துகிட்டு இருப்பாங்க. அந்த நிலையில் சித்த மருந்துகளை பார்த்திங்கன்னா பொதுவாக இரண்டு மருந்துகள் வந்து குறிப்பிட்டு கொடுப்பாங்க. அன்னபேதி செந்தூரம், பரங்கிப்பட்டை சூரணம். இந்த ரெண்டு மருந்தும் பார்த்திங்கன்னா இந்த வெண்படை வெண்புள்ளி நோய்க்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு தீர்வாக சித்த மருத்துவத்தில் வந்து தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. அன்னபேதி செந்தூரம் மாத்திரையும் இருக்குது, அன்னபேதி செந்தூரம் அந்த பொடியாகவும் இருக்குது. அதை வந்து ஒரு பத்து கிராம் வாங்கிக்கங்க. அன்னபேதி செந்தூரம் ஒரு பத்து கிராம், பரங்கிப்பட்டை சூரணம் நூறு கிராம். அதே ரெண்டையும் ஒன்றா கலந்து வச்சுக்கணும். அன்னபேதி செந்தூரத்தையும் பரங்கிப்பட்டை சூரணம் நூறு கிராமையும் அது பத்து கிராம், இது ரெண்டையும் ஒன்றா கலந்து வச்சுக்கிட்டு தினசரி ஒரு கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் எடுத்து தேன் கலந்து, தேன் வந்து நிறைய விட்டுக்கணும். சார் எனக்கு சுகர் இருக்குது, நான் சாப்பிட்லாமான்னா கண்டிப்பாக எடுக்கலாம். இந்த தேனை வந்து நீங்கள் சாப்பிட்றதுனால சர்க்கரையினுடைய அளவு அதிகரிக்காது. ஏன்னா நாம் எடுக்கிறது இரண்டு வேளை தான், குறிப்பிட்ட அளவு தான் அந்த தேனை சேர்க்குறோம். அன்னபேதி செந்திரம் நூறு மில்லிகிராமிலிருந்து இரநூறு மில்லிகிராம், அதாவது ஒரு நாலு அரிசி எடை, நாலு அரிசி எடை அன்னபேதி செந்தூரம், அரை டீஸ்பூன், அதாவது ரெண்டுலேருந்து நாலு கிராம் பரங்கிப்பட்ட சூரணம். அதை பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் கலந்து எடுத்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் வரும். அதை வந்து தேன் நிறைய விட்டு குழச்சி ஆகாரத்திற்கு பிறகு நீங்கள் தொடர்ந்து எடுக்கலாம். ஆனால் மருத்துவர் ஆலோசனை வேண்டும். மாதத்திற்கு ஒரு முறையாவது மருத்துவர் ஆலோசனை பெற்று இந்த மருந்தை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இரும்பு சத்து புரதச்சத்து மிகுந்த உணவுகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் வெளியில் விற்கக்கூடிய உணவுகளை கண்டிப்பாக நாம் தவிர்க்க வேண்டும். பத்தியம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நோய்க்கு எந்த விதமான நம்ம பத்தியமும் நம்ம சொல்ல மாட்டோம். பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அசைவ உணவுகளை வந்து நாம் தவிர்க்க வேண்டும் என்று சொல்லுவோம். அசைவ உணவுகளை வந்து கோழிக்கறி, மீன், கருவாடு, ராட்டு இதெல்லாம் தவிர்த்துட்டு இப்போ ஆட்டுக்கறி மட்டும் நாம் எடுத்துக்கலாம். அதை எடுத்துக்கிட்டு நான் சொன்ன அன்னபேதி செந்தூரம் பரங்கிப்பட்ட சூர்ணத்தை தொடர்ந்து நீங்கள் மருத்துவர் ஆலோசனையோடு எடுத்துக்கிட்டு மேல் பூச்சாக அவல் குஜாதி லேபம் அப்படிங்கிற ஒரு மருந்து, அவல் குஜாதி லேபம் அல்லது திரிபலாதி எண்ணெய் அல்லது மாசிக்காய் எண்ணெய், இதை வந்து மேல் பூச்சாக அந்த பாதிக்கப்பட்ட இடங்களை தொடர்ந்து நீங்கள் தடவிக்கிட்டு நான் சொன்ன அந்த மருந்தை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக ஆறு மாதம், ஒரு வருடம், என் இரண்டு வருடம் கூட நீங்கள் எடுக்க வேண்டியிருக்கும். தொடர்ந்து எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக அந்த வெண்படை வெண்புள்ளி நோய் வந்து படிப்படியாக மறைவதை நீங்கள் பார்க்க முடியும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.